அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஆன்மீகத்தில் ஜவ்வாது பொடிக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் உள்ளது. கோவில்களில் ஜவ்வாது எப்படி பயன்படுத்த வேண்டும்? ஜவ்வாது விளக்கு வீட்டில் ஏற்றுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன? வாங்க இதற்கான விடைகளை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சந்தனக்கட்டை, ஒரு சில மூலிகைகள், வாசனைமிக்க பூக்களை வைத்து தயாரிக்கப்படுவதுதான் ஜவ்வாது. கோயில்களில் மூலவர் தெய்வங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. புனுகுடன் சேர்ந்து ஜவ்வாது பயன்படுத்துவதால் தெய்வீகம் கோவில் முழுக்க நிறைந்திருக்கும். நேர்மறையான ஆற்றலாக பக்தர்களுக்கும் இது கிடைக்கிறது. லிங்க வடிவிலான சிவன் கோயில்களுக்கு பூஜை பொருட்களுடன் சேர்த்து ஜவ்வாது தரலாம். 9 வாரம் இப்படி தருவதால் வியாபாரத்தில் உள்ள தடைகள் நீங்கி தொழில் வளர்ச்சி அடையும். சிவன் கோவில்களில் கால பைரவருக்கும் ஜவ்வாது கொண்டு பூஜை செய்வதால் வேலை வாய்ப்புகள் எளிதில் கிட்டும் என்று சொல்லுவாங்க. ஜவ்வாது மனம் மனதை அமைதிப்படுத்தக்கூடியது. நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்கச் செய்கிறது. ஜவ்வாது பொடியை தண்ணீரில் கலந்து லேசாக குழந்தைகளுக்கு உடையில் தடவி விடலாம். குழந்தைகளுக்கு இதை தடவி விடுவதால் எந்த திருஷ்டியும் அவர்களை நெருங்காது. நேர்மறையான எண்ணங்கள் அவர்களை சுற்றி பெருகும். மன உளைச்சல், மன இறுக்கம் போன்ற நோய்களில் பாதிக்கப்பட்டவர்கள் ஜவ்வாது பயன்படுத்தினால் இன்னல்களிலிருந்து முழுமையாக விடுபடலாம். நாட்டு மருந்து கடைகளில் பவுடராகவும் பேஸ்டாகவும் ஜவ்வாது கிடைக்கிறது. நல்ல நறுமணங்கள்ல கடவுள் லக்ஷ்மி வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அந்த வகையில் பூஜை அறையில் எப்போதுமே சந்தனம் குங்குமத்துடன் இந்த ஜவ்வாதுவையும் கலந்து வைக்க வேண்டும். அல்லது சாமி படங்கள் மீது தடவலாம். அல்லது பேஸ்டாக இருந்தால் அதனை தண்ணீரில் கலந்து பூஜை அறையில தெளிக்கலாம். அதே போல நல்லெண்ணெயில சிறிது ஜவ்வாதுவையும் சேர்த்து தீபம் ஏற்றுவதால் நேர்மறை ஆற்றல் வீட்டில் அதிகரிக்கும். இந்த ஜவ்வாது விளக்கை ஏற்றுவதற்கு ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெயையும் ஒரு சிட்டிகை ஜவ்வாது சேர்த்து வைக்க வேண்டும். இப்போது திரியிட்டு தீபம் ஏற்றி அந்த விளக்குக்கு முன்பு அமர்ந்து உங்களது கோரிக்கைகளை மனம் விட்டு பிரார்த்திங்க. உங்களுக்கு இன்னல் வரும் சமயத்தில் இதை ஏற்றி வணங்கலாம். அல்லது தினமும் இந்த விளக்கை பூஜை அறையில ஏற்றுங்க. அப்படி தினமும் இந்த விளக்கு ஏற்றுவதாக இருந்தால் மண் அகல் விளக்கை தினமும் ஒரு சுத்தமான துணியில் துடைத்து புதிய எண்ணெய், புதிய ஜவ்வாது பயன்படுத்துங்க. பழைய ஜவ்வாதுவை கால்படாத இடத்துல போட்டு விடுங்க.
ஸோ உங்கள் தொழில் வியாபாரம் பெருக, வருமானம் அதிகரிக்க இந்த ஜவ்வாது விளக்கு பரிகாரத்தை செய்து இன்னல் தீர்ந்து மகிழ்ச்சி பொங்க வாழுங்க. முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்க வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.